உச்சநீதிமன்றத்தோட அதிரடியான உத்தரவுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்போது இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. இவருடைய அடுத்த கட்ட பாஜகவின் மீதான ரிவெஞ்சை எப்படி காட்ட போறாருங்கிற விஷயத்தையும், பிரச்சாரத்துல எந்த மாதிரியான யுக்திகளை பயன்படுத்த போறாரு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரொம்ப நாளா இந்த ஜாமீன் மனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஜாமீன் போட்டதும் தற்போது இடைக்கால ஜாமீன்ல வெளியில வந்துட்டு தன்னுடைய அதிரடியான பிரச்சார களத்துல வந்துட்டு இப்ப தன்னை ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய இந்த செய்திகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில தான் திகார் சிறையில இருந்து வெளியில வந்த உடனே தன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் சந்திச்சு ரொம்ப ஒரு ஆவேசமான ஒரு உரையை வந்துட்டு கொடுக்கிறாரு. அதாவது இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில நம்ம இப்ப இறங்க போறோம். இந்த சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு நீங்க எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் சந்திச்சு தன்னுடைய உரையை வந்துட்டு கொடுக்கிறாரு. இதற்கு மத்தியில தான் ஹனுமனோட ஆசீர்வாதத்தால தான் நான் இப்ப வந்து நிக்கிறேன், உங்களோட கோடிக்கணக்கான மக்களோட பிரார்த்தனைகளால தான் என்னால வெளியில வந்திருக்க முடிஞ்சது. அதே மாதிரி எனக்கு இந்த இடைக்கால ஜாமீனை கொடுத்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இனிமே இந்த சர்வாதிகாரத்திற்கு எதிரான இந்த போர்ல நம்மளை ஈடுபடுத்தி இந்த போர்ல நம்ம வெற்றி பெற போறோம் அப்படிங்கிற வகையில ரொம்ப ஆவேசமா தன்னுடைய உரையை வந்துட்டு தொண்டர்கள் மத்தியில கொடுத்திருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக அடுத்த கட்ட நடவடிக்கையாக நான் முதல் முதல்ல ஹனுமன் கோவிலுக்கு போக போறேன். டெல்லியில இருக்கக்கூடிய ஹனுமன் கோவிலுக்கு தன்னுடைய மனைவி சுனிதாவுடன் வந்து தற்போது தரிசனத்தை எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு பேரணியா தன்னுடைய கட்சி அலுவலகத்துக்கு வந்து போயிட்டு இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அடுத்ததாக ரோட் ஷோலையும் வந்து பாத்தீங்கன்னா போய் மக்களை சந்திக்க இருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை ஒவ்வொன்றத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தற்போது சொல்லிட்டு இப்ப அதை செஞ்சுட்டும் இருக்காரு. இதற்கு மத்தியில தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட இந்த வருகை அப்படிங்கிறது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு ரிவெஞ்சை கொடுக்கக்கூடிய விதமா அமையும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அரசியல் வட்டாரங்கள்ல பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவலாக அமைஞ்சிருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட இடி அவ்வளோ பெரிய கெடுக்கு பிடிகள் எல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இவருதான் முக்கிய குற்றவாளி, இவரை வந்துட்டு வெளியிலே விடக்கூடாது, நீங்க ஜனநாயகத்திற்கு எதிராக இவரை வெளியில விட்டீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு களங்கமா அமைஞ்சிரும் அப்படிங்கிற வகையில ரொம்பவே வந்துட்டு பல வகையான குற்றச்சாட்டுகளை வந்துட்டு அடுக்கிட்டே வந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியிலே வரக்கூடாது அப்படிங்கிறதுல இடி வந்துட்டு ரொம்ப கவனமா இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் உச்ச நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு ரெண்டு கேள்விகள்லாம் சொல்லி இதற்கு மேல அவங்களை எங்களால வச்சிருக்க முடியாது, அவங்கள வந்துட்டு நாங்க ஜாமீன்ல விட போறோம் அப்படிங்கிற வகையில கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இடிக்கு எதிராக தற்போது இடைக்கால ஜாமீன் மனுவை வந்துட்டு அனுமதிச்சு இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில வந்து தன்னுடைய பிரச்சார களத்துல ரொம்ப அனல் பறக்கிற இந்த செயல்பாட்டை தீவிரமா இறங்கியிருக்காரு. இந்த நிலையில தான் ஒரு குறிப்பிட்ட கண்டிஷனோட தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தற்போது அவங்கள வந்துட்டு வெளியில விட்டுருக்காங்க. அதுல உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஐந்து நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் அலுவலகம் மற்றும் தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டி அலுவலகம் சார்ந்த கோப்புகள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு சம்பந்தப்பட்ட சாட்சியுடன் எந்த விதமான தொடர்புகளையும் வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் ரொம்ப கண்டிப்போட சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக ஜாமீன் தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து செலுத்தணும். இப்படி ஒரு ஐந்து குறிப்பிட்ட நிபந்தனைகளோட தான் தற்போது இந்த இடைக்கால ஜாமீனை வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த வகையில உச்சநீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகளை கொடுத்து அவர் வந்துட்டு வருகின்ற ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்குமே இந்த இடைக்கால ஜாமீன் மூலமாக பிரச்சாரத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அனுமதிச்சிருக்காங்க. இந்த நிலையில அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எங்களுக்கு ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் டைம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனா ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சாரத்திற்காக மட்டும்தான் நாங்க அவங்களை அனுமதிச்சிருக்கோம் அப்படிங்கிற வகையில உச்சநீதிமன்றம் சொல்லிட்டதால வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக போய் சரணடையணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகளோட தான் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தேர்தல் களத்துல பிரச்சாரத்திற்காகவே வெளியில வந்திருக்காங்க. இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை பிரச்சாரத்திற்காக அனுமதித்து தற்போது ஜாமீன் வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தியை வந்துட்டு தற்போதுதான் நம்ம வந்துட்டு சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த நிலையில பார்க்கப்படும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்போது வெளியில வந்து இந்த அளவுக்கு பிரச்சாரத்திலலாம் ஈடுபடுறது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு ரிவெஞ்சை கொடுக்கிற விதமாகவும் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய தன்னுடைய ஆதரவை வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வலுப்படுத்துறதுக்கான மிக முக்கிய காரணமாக இது அமைய போகுது அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்கள்ல இன்னைக்கு வந்துட்டு பேசப்பட்டுட்டு வருது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட இந்த ஆட்சியில பார்க்கும் பொழுது தனக்கு வலுவாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை எதிர்கொள்ள முடியாம அவங்களை எப்படியாவது முடக்கி ஏதாவது ஒரு வழக்குல உள்ள போட்டு ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு தன்னுடைய இந்த பிரச்சாரங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில அவங்கள வந்துட்டு பிரைன் வாஷ் பண்ற அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜார்க்கண்டோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் முதற்கொண்டு நம்ம நாட்டோட தலைநகரம் டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வரைக்குமே இடியோட இந்த வழக்குகளை எல்லாம் வந்து தீவிரமா விசாரிக்க சொல்லி தற்போது எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்களை தூக்கி உள்ள போட வைக்கக்கூடிய இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட நடவடிக்கைகளை இப்ப மோடியோட ஆட்சியில தான் பார்த்துட்டு இருக்க முடியுது. இதற்கு எதிராக பல குறிப்பிட்ட நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்களும் ஏன் ஐநா சபையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில என்ன மாதிரியான தேர்தல் நடைமுறை போயிட்டு இருக்கு, அங்க என்ன ஜனநாயகம் நடந்துட்டு இருக்குங்கிற வகையில பல்வேறு வகையான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இப்பதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்பத்துல கெஜ்ரிவால் அவர்கள் அமலாக்கத்துறையோட இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து தான் டெல்லி உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவின் கீழே தன்னை கைது செய்த இந்த நடவடிக்கையை தவறுங்கிற வகையிலும் அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக தான் செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில தான் அந்த மனுல குறிப்பிட்டிருந்தாரு. இந்த வழக்கு நீதிபதி ஸ்வர்ணகாந்தா சர்மாவின் மூலமாக விசாரணை செய்யப்பட்டது. ஆனா இந்த விசாரணையின் போது நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்கள் கெஜ்ரிவாலுக்கு வந்து சாதகமா அமையல. எனவே அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருந்தாரு. உச்ச நீதிமன்றத்துல அவர் ஜாமீனோ இல்ல வேறு எந்த நிவாரணத்தையோ அவர் வந்துட்டு கேட்கல. அதுக்கு மாறாக அமலாக்கத்துறையோட இந்த கைது நடவடிக்கையே சட்டவிரோதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு. இந்த வழக்கின் மீதான விசாரணையை நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு தான் விசாரணை பண்ணாங்க. மே மூணாம் தேதி இந்த வழக்குல விசாரணை நடைபெற்ற போது கெஜ்ரிவால் மீதான விசாரணையை நீடிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. விசாரணை நீண்ட காலம் நடைபெறுங்கிற நிலையில லோக்சபா தேர்தலை கருத்தில் கொண்டு இடைக்கால நிவாரணமாக கெஜ்ரிவாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் வழங்குவது குறித்து நாங்க பரிசீலனை செய்ய போறோம் அப்படிங்கிற வகையில தான் அந்த நீதிபதிகளோட அமர்வு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதை அடுத்துதான் நேற்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அப்போது அமலாக்கத்துறை கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கராரா வாதிட்டு இருந்தாங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜாமீன் வழங்கப்படுவது அப்படிங்கிறத எங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, எங்களிடம் கெஜ்ரிவாலுக்கு எதிரான வலுவான ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற வகையில பிரமாண பத்திரத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனா நீதிபதிகள் அமலாக்கத்துறையோட இந்த வாதங்களை எல்லாம் ஏற்கவே இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கெஜ்ரிவால் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வழக்கு பதிவு செஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. ஆனா தேர்தலுக்கு வெகு சமீபத்துல தான் அவரை வந்து நீங்க கைது பண்ணியிருக்கீங்க. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கோட விசாரணை அப்படிங்கிறது இன்னும் தொடர்ந்துட்டு தான் போக போகுது. ஆனா தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் வருது. எனவே இந்த காரணங்களை எல்லாம் கருத்துல கொண்டு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் கெஜ்ரிவாலுக்கு நாங்க ஜாமீன் வழங்க போறோம் அப்படிங்கிற வகையில நீதிபதிகளோட அமர்வு வந்துட்டு ரொம்ப அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில ஜூன் இரண்டாம் தேதி கெஜ்ரிவால் மீண்டும் வந்து சரணடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனையும் அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல இன்னொரு காரணமா மே பதினெட்டாம் தேதியிலிருந்து உச்ச நீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு செல்ல இருப்பதை கருத்துல கொண்டோம் இந்த இரண்டு விஷயங்கள் தான் கெஜ்ரிவாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் வழங்குவதற்கு மிக முக்கிய ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில கெஜ்ரிவால் அவர்கள் தற்போது இடியோட அதிரடியான பல வகையான பிரமாண பத்திரம் தாக்குதல்களுக்கெல்லாம் எதிராக உச்ச நீதிமன்றத்தோட இந்த ஒரு இடைக்கால ஜாமீனை பயன்படுத்தி வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கையாக மிக முக்கியமான இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா மே இருபத்தி அஞ்சாம் தேதி டெல்லியில தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேதியை முதற்கொண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய இத்தகைய அடக்குமுறைக்கு எதிராக பிஜேபிக்கு ஏதாவது ஒரு செக் பாயிண்ட் வைக்கிற விதமாகவும் தான் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒவ்வொரு பிரச்சார களமும் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வருகின்ற செய்திகள் மூலமாக பார்க்க இருக்கிறோம். நாட்டோட இந்த ஜனநாயக ஆட்சி முறையில எதிர்கட்சிகளை வந்துட்டு எதிர்கொள்ள முடியாம இந்த வகையில தூக்கிட்டு போயிட்டு இடியோட இந்த அவசர கட்ட விசாரணையின் அடிப்படையில ஆஹ் இப்படி பாஜக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடும் தான் பாஜகவுக்கே பேக் ஃபயர் ஆகிற மாதிரி, அதாவது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு நிலையை கொண்டு வர விதமா தான் தற்போது பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அமைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூட இந்த பிஎம்எல்ஏ சட்டத்துல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டு அதன் மூலமாக ஈடிக்கு அதிகபட்சமான ஒரு அதிகாரத்தை கொடுக்கிற விதமாக இந்த மோடி கவர்மெண்ட் சில சட்ட திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு அப்ரூவ் கொடுத்திருக்கக்கூடிய நீதிபதியே தற்போது லோக்பாலோட தலைவராக நியமிச்சிருக்கக்கூடிய ஒரு செயல்பாடையும் இந்த மோடி ஆட்சியில பார்த்து பார்த்துட்டு தான் இருக்கும். யாரெல்லாம் மோடி சொல்றதுக்கெல்லாம் தலையசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உயர் ரக பதவியை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையினாலதான் இந்த சர்வாதிகார ஆட்சியில தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் நமக்கு தோணிட்டு இருக்கு. இந்த நிலையில தற்போதைய இந்த மக்களவை தேர்தலில் பார்க்கப்படும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த மக்களோட மனநிலை தற்போது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எதிராக மாறி இருக்கு. மோடியோட தொடர் இந்த மதவாத பிரச்சாரத்திற்கு எதிராகவும் மோடியோட இந்த மாதிரியான குறிப்பிட்ட சூழ்ச்சிகளின் காரணமாக மக்களே மோடினா யாரு அப்படிங்கிறத வந்துட்டு மிக தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மோடியோட செயல்பாடுகளுக்கு ஒட்டுமொத்தமாக எதிராக தற்போது இந்தியா கூட்டணி ரொம்ப வலுப்பெற்று ஒவ்வொரு கட்ட தேர்தல்களையும் தனக்கான எல்லா விஷயங்களையும் பிரச்சாரங்கள் மூலமாக தெரிவிக்கிறதா இருக்கட்டும், மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணிக்கு இருக்கக்கூடிய மதிப்புகளை வந்துட்டு இன்னும் உயர்த்துற விதமா இவங்க நடந்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே தற்போது மோடிக்கு எதிராக மாறிட்டு இருக்குங்கிறத தான் இந்த தேர்தல் களம் நமக்கு நல்லாவே தெரிவிச்சிட்டு இருக்கு. இதுல மிக முக்கியமா பார்க்கப்படும் பொழுது ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களுமே மோடியோட பேச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு சொதப்பலை கொடுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலங்களிலையும் அந்த மாநிலங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய பேச்சுகளை வந்துட்டு பொய்யான பல விஷயங்களை வந்துட்டு முன்னிலைப்படுத்தி அதுல மிக முக்கியமாக பார்க்கும்போது காங்கிரஸோட இந்த தேர்தல் அறிக்கையே தவறாக ஒப்பிச்சிட்டும், மேலும் மதவாத பிரச்சாரங்களை வந்துட்டு தன்னுடைய கையில மிக முக்கியமாக எடுத்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான சில கீழ்த்தரமான நடவடிக்கை தான் மோடியோட தோல்விக்கு மிக முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல தற்போது வரைக்கும் பேசப்பட்டுட்டு வருது. இந்த ஒரு சூழ்நிலையில தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேல சிறைச்சாலையிலிருந்து தன்னுடைய இந்த முதலமைச்சர் பணியை சிறையிலிருந்தே வந்துட்டு அப்படியே தொடர்ந்து வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்துல நம்ம இதை பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணிக்கு மிக முக்கியமான வலு சேர்க்கக்கூடிய விதத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட பிரச்சார உரை இருக்க போகுதுங்கிற வகையிலும் மக்களோட முழு ஆதரவு மிக முக்கியமாக டெல்லியில இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய பக்கம் சாதகமாக ஒரு நிற்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு டெல்லி அமைஞ்சிருக்குங்கிறதை நம்மளால இங்க குறிப்பிட முடியுது. இதை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தியை பார்த்து மம்தா பானர்ஜி மற்றும் ஸ்டாலின், காங்கிரஸோட தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே மற்றும் ராகுல் காந்தி போன்ற மிக முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா மிக மகிழ்ச்சியில இருக்கிறதாகவும் சர்வாதிகாரத்திற்கு எதிரான ஒரு போர்ல இன்னும் மிக முக்கியமான ஒரு தலைவர் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற விதத்துல தான் தற்போது தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் எக்ஸ் வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த ஒரு வருகை மோடியோட இந்த தேர்தல் களத்திற்கு மிக முக்கியமான ஒரு பின்னடைவை ஏற்படுத்த போகுதுங்கிற ஒரு விதத்துல பார்த்தாலுமே கூட மீண்டும் இடியை வைத்து இன்னும் மோடி என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. உச்சநீதிமன்றத்தால சில கட்டுப்பாட்களுக்கு உட்பட்டு இவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே கூட இவர் வெளியில வந்திருக்கிறதே மோடிக்கு மிகப்பெரிய ஒரு அடிதான் அப்படிங்கறத தான் இன்னைக்கு அரசியல் களம் நமக்கு சொல்லிட்டு இருக்கு. இந்த ரீதியா இதை பார்க்கப்படும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த ஒரு வருகை இந்தியா கூட்டணிக்கு இன்னொரு பக்கபலமாக இருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னொரு உத்வேகத்தை கொடுத்திருக்கு. வருகின்ற மே இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லி எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த மிக முக்கியமான தேர்தல் களத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய முழு உழைப்பையும் செலுத்தி குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நாட்கள்லயே தனக்கான சாதகமான எல்லா வாக்குப்பதிவுகளையும் இவர் வந்துட்டு அவர் பக்கம் கொண்டு வந்துருவாரு அப்படிங்கறது தான் நம்ம இன்னைக்கு அவர் மத்தியில பார்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய செய்தியாகவும் அமைஞ்சிருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவாலோட வருகை மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இதுதான் இந்த காணொலியோட மிக முக்கியமான ஒரு பாயிண்டாவும் அமைஞ்சிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். மேலும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான செயல்பாடுகளும் பாஜகவிற்கு பெரிய அளவுல ஒரு சரிவை ஏற்படுத்துங்கிறதும், மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய இந்த பாஜக அப்படிங்கிற ஒரு பிம்பம் சுக்கு நூறாக்கப்பட்டு இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டுட்டு வர்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தற்போது வெளியில வந்திருக்காரு. தன்னுடைய ஒவ்வொரு கட்ட நடவடிக்கைகளையும் மக்கள் மத்தியில வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், தேர்தல் களம் சார்ந்த பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்கிறதா இருக்கட்டும், மோடிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவை கொடுக்க போகுது, இந்த சர்வாதிகாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நிலையில இது அமைய போகுது அப்படிங்கிற பல்வேறு வகையான தகவலை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.